Cinema பாணியில் அரங்கேறிய சூப்பர் சம்பவம். அதிரடி ஆக்ஷனால் அதிர்ந்து போன அதிகாரிகள் பேரம் பேசி மாட்டிக்கொண்டு விழி பிதுங்கி நின்ற காட்சிகள். Kadalur மாவட்டம் மஞ்சக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் செல்வம். இவரு தன்னோட சொத்து வரி நிர்ணயம் செய்யறதுக்காக மாநகராட்சி அலுவலகத்துல வருவாய் பிரிவுல வருவாய் ஆய்வாளரா வேலை பார்க்கிற பாஸ்கர் அப்படிங்கிறவரை தொடர்பு கொண்ட பொழுது சொத்து வரி நிர்ணயம் செய்யறதுக்காக வருவாய் ஆய்வாளர் பாஸ்கர் மற்றும் அவரோட உதவியாளரான லக்ஷ்மணன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கேட்டதா தகவல்கள் வெளியாகி இருந்தது. இதுக்கு முன்பணமா பத்தாயிரம் ரூபாய் தரணும் அப்படின்னு செல்வத்துக்கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. இது பத்தி செல்வம் தெரிஞ்சுக்கிட்டு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு. இந்த புகாரின் பேர்ல லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ரசாயன பவுடர் தடவின ரூபாய் நோட்டுகளை இதை கொண்டு போய் செல்வத்துக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு போய் வருவாய் ஆய்வாளரான பாஸ்கர் மற்றும் அவரோட உதவியாளர் லட்சுமணன் ரெண்டு பேர்கிட்டயுமே அந்த லஞ்சத்தை வாங்கும் போது அங்க மறைஞ்சிருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவங்கள கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. ஆய்வாளர்களை கைது செஞ்சு இது தொடர்பான வழக்கும் பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ மேலும் விசாரணையும் மேற்கொண்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இருப்பினும் இந்த சம்பவத்தால அங்க பரபரப்பான சூழல் காணப்பட்டிருக்கு.